கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் பகிரங்க வருகை எப்போது நடக்கும் என்றும் இயேசு யாருக்காக இறங்கி வருவார் என்றும் இந்த பதிவில் பார்ப்போம். இயேசுவின் ரகசிய வருகை நடந்த உடனேயே பூமியில் அந்தி கிறிஸ்து வெளிப்பட்டு விடுவான். ஏழு வருஷங்கள் முழு பூமியிலும் அந்தி கிறிஸ்துவின் கொடூரமான ஆளுகை நடக்கும். முதல் மூன்றரை வருஷம் உபத்திரவ காலம், அடுத்த மூன்றரை வருஷம் மகா உபத்திரவ காலம். அந்த ஏழு வருஷ உபத்திரவ காலத்தின் முடிவில் இயேசு பகிரங்கமாக எல்லோருடைய கண்களும் காணும்படியாக பூமிக்கு இறங்கி வருவார். முதலில் இதன் விளக்கத்தை பார்த்துவிட்டு இயேசு யாருக்காக வரப்போகிறார் என்பதையும் எப்படி வருவார் என்பதையும் பார்ப்போம். முதல் மூன்றரை வருஷ உபத்திரவ காலத்தில் அந்தி கிறிஸ்து கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களை உபத்திரவப்படுத்துவான். அந்த நாட்களில் கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களில் பெரும்பான்மையானோர் அந்தி கிறிஸ்துவின் பக்கம் போய்விடுவார்கள். ஆனால் கொஞ்ச பேர் இரத்த சாட்சிகளாக மரிப்பார்கள். ஆனால் இந்த மூன்றரை வருஷ காலம் அந்தி கிறிஸ்து யூதர்களுக்கு உதவி செய்பவனை போல நடித்து யூதர்களை ஏமாற்றி நம்ப வைத்து தன் பக்கம் இழுத்து கொள்வான். அது எப்படி என்று பார்ப்போம். தானியேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் அவர் ஒரு வாரமளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவார். அருவருப்பான செட்டைகளோடு பாழாக்குகிறவன் வந்து இறங்குவான். நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற நிர்மூலம் பாழாக்குகிறவன் மேல் தீரு மட்டும் சொரியும் என்றான் என எழுதப்பட்டுள்ளது. அதாவது அந்தி கிறிஸ்து வெளிப்பட்டவுடன் யூதர்களோடு ஏழு வருஷ காலத்திற்கு ஒரு உடன்படிக்கை செய்வான். இந்த வசனத்தில் ஒரு வாரம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது ஏழு நாட்கள். ஒரு நாள் என்பது ஒரு வருஷத்தை குறிக்கும் என கணக்கிடப்படுகிறது. ஆனால் அந்த வாரத்தின் பாதியிலேயே அவன் பண்ணின உடன்படிக்கை, அந்த ஒப்பந்தம் முறிந்துவிடும். அதாவது ஏழு வருஷங்களுக்கு பண்ணின உடன்படிக்கையை மூன்றரை வருஷத்திலேயே முறித்து கொள்வான். ஏன் என்று பார்ப்போம். அந்தி கிறிஸ்து வெளிப்படும் போது முழு உலகமே மிக மோசமான நிலையில் இருக்கும். இப்போதே அப்படித்தான் இருக்கிறது. பயங்கர யுத்தங்கள் நடந்து சமாதானமின்றி நாடுகள் இருக்கும். இப்போது இஸ்ரேலில் யூதர்களுக்கு தேவாலயம் இல்லை. அதனால் அவர்கள் இப்போது தேவனுக்கு பலி செலுத்தவில்லை. எருசலேமில் தேவாலயம் இருந்த இடத்தில் இப்போது அல் அக்ஸா என்ற இஸ்லாமியர்களின் மசூதி இருக்கிறது. கிபி எழுபதில் யூதர்களுடைய இரண்டாவது தேவாலயம் நீரோ என்ற ரோம அரசனால் இடிக்கப்பட்டு எரித்து அழிக்கப்பட்டு விட்டது.
அவர்களுக்கு இதுவரை தேவாலயம் இல்லை. தேவாலயம் கட்டுவதற்கு யூதர்கள் எல்லாமே ஆயத்தமாய் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த இடத்தில் மசூதி இருக்கிறது. அந்த மசூதி இடிக்கப்பட்டால்தான் அந்த இடத்தில் தேவாலயம் கட்ட முடியும். இப்போது இஸ்ரேலில் நடந்து கொண்டிருக்கிற இஸ்ரேல் காசா யுத்தம் கூட அந்த மசூதியை மையமாக வைத்தே ஆரம்பிக்கப்பட்டது. இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய யுத்தம் நடக்கும். அதை குறித்து வேறொரு பதிவில் பார்ப்போம். அந்த யுத்தத்திற்கு முன்பாகவோ அல்லது யுத்தத்தின் யுத்தத்தின் போதோ அந்த மசூதி இடிக்கப்படும். உலகம் முழுவதிலும் பயங்கர பேரழிவுகள் ஏற்படும். ரகசிய வருகையும் நடந்து முடிந்துவிடும். அப்போது antichrist வெளிப்பட்டு இஸ்ரேலும் அதற்கு அதற்கு எதிரான உலக நாடுகளும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் போலியான சமாதானம் பண்ணுகிறவனாக வருவான். இரு தரப்பினரும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் செயல்படுவான். எருசலேமில் மூன்றாவது தேவாலயம் கட்டுவதற்கு antichrist யூதர்களுக்கு சாதகமாக பேசி அவர்களோடு உடன்படிக்கை பண்ணுவான். எனவே யூதர்கள் அந்தி கிறிஸ்துவை தங்கள் மேசியா என நம்பி அவனை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவர்களுடைய உண்மையான மேசியா இயேசுதான் என்பதை அவர்கள் அறியாததால் இப்படி செய்வார்கள். மேலும் antichrist ரோமிலிருந்து வெளிப்படுவான். அவன் ஒரு யூதனாகத்தான் இருப்பான். இதை முந்தைய பதிவுகளில் விளக்கியிருக்கிறோம். ஏனென்றால் புறஜாதியாரில் உள்ள ஒருவனை யூதர்கள் மேசியாவாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். யூதர்கள் தேவாலயத்தில் மூன்றரை வருஷம் தேவனுக்கு நியாயப்பிரமாணத்தின்படி பலி செலுத்துவார்கள். அந்த மூன்றரை வருஷம் முடிவில் antichrist தேவாலயத்தில் போய் உட்கார்ந்து கொண்டு அவனையே தேவனாக வணங்கும்படி யூதர்களை வற்புறுத்துவான். antichrist வின் சிலையையும் அந்த தேவாலயத்தில் வைத்து அந்த உருவத்தை வணங்கும்படி யூதர்களை சித்திரவதை செய்வான். அந்த சிலை என்பது antichrist வின் உருவத்தில் உள்ள ரோபோ என சொல்லப்படுகிறது. தானியேலின் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தில், அரண்களின் தேவனை தன் ஸ்தானத்திலே கனம் பண்ணி தன் பிதாக்கள் அறியாத ஒரு தேவனை பொன்னினாலும் வெள்ளியினாலும் ரத்தினங்களினாலும் உச்சிதமான வஸ்துக்களினாலும் கனம் பண்ணுவான் என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது antichrist வின் உருவத்தில் செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட விக்கிரகத்தை தேவாலயத்தில் கொண்டு போய் வைப்பான். அது எப்படிப்பட்டது தெரியுமா? வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில், அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டுள்ளது. அந்த சிலை பேசும், அதை வணங்காதவர்களை கொலை செய்யும். யூதர்கள் பிதாவாகிய யெகோவா தேவனை மட்டுமே வணங்கக்கூடியவர்கள். எந்த விக்கிரக சிலையையோ உருவத்தையோ வணங்க மாட்டார்கள். எனவே யூதர்கள் சுதாரித்து கொண்டு இவன் தங்கள் மேசியா அல்ல என புரிந்து கொண்டு அந்தி கிறிஸ்துவை வணங்க முடியாது என அவனை எதிர்த்து நிற்பார்கள். மூன்றரை வருஷ காலம் அளவும் அந்தி கிறிஸ்து யூதர்களை மிக மிக கொடூரமாக சித்திரவதை செய்வான். அதுதான் மகா உபத்திரவ காலம் என சொல்லப்படுகிறது. மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்து பதினாறாம் வசனங்களில் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும்போது யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடி போக கடவர்கள் என்றும், பத்தொன்பதாம் வசனத்தில் அந்நாட்களில் கர்ப்பவதிகளுக்கும் பால் கொடுக்கிறவர்களுக்கும் ஐயோ என்றும் இயேசு தன் சொந்த ஜனமாகிய யூதர்கள் அந்தி கிறிஸ்துவின் நாட்களில் பட போகிற பாடுகளை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்நாட்களில் திரளான யூதர்கள் ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொள்வார்கள். அநேகர் இரத்த சாட்சிகளாக மரிப்பார்கள். அநேக யூதர்கள் வனாந்திரத்திலும் கன்மலையின் குகைகளிலும் ஓடி ஒளிந்து கொள்வார்கள். தேவன் அவர்களை மறைத்து வைத்து போஷிப்பார் என வசனம் சொல்கிறது. தாங்க முடியாத உபத்திரவத்தில் தங்களுக்காக யுத்தம் பண்ண தேவன் அனுப்புவேன் என்று சொல்லியிருந்த தங்கள் ராஜாவாகிய மேசியாவே வாரும் என்று அலறி புலம்புவார்கள். அவர்களுடைய உண்மையான ராஜா மேசியா இயேசுதானே. எனவே யூதர்களின் கூக்குரலை கேட்டு அவர்களுக்காக அந்தி கிறிஸ்துவோடு யுத்தம் பண்ண இயேசு பரலோகத்திலிருந்து இறங்கி வருவார். ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்ட நாமும் இயேசுவோடு கூட இறங்கி வருவோம். எல்லோருடைய கண்களும் காணும்படி இயேசு வருவார். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், அப்பொழுது அவர்கள் தாங்கள் குத்தின என்னை நோக்கி பார்த்து, ஒருவன் தன் ஒரே பேரானவனுக்காக புலம்புகிறது போல எனக்காக புலம்பி, ஒருவன் தன் தலைச்சன் பிள்ளைக்காக துக்கிக்கிறது போல எனக்காக மனங்கசந்து துக்கிப்பார்கள் என்று யூதர்கள் தாங்கள் சிலுவையில் அறைந்த குத்தின இயேசுவுக்காக புலம்பி அழுவார்கள் என எழுதப்பட்டுள்ளது. வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள், பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள், அப்படியே ஆகும், ஆமேன் என்று எழுதப்பட்டுள்ளது. இயேசுவை குத்தியவர்கள் யார்? யூதர்கள் தானே. அவர்கள் காணும்படி இயேசு இறங்கி வருவார். சகரியாவின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில், அந்நாளிலே அவருடைய பாதங்கள் கிழக்கே எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவ மலையின் மேல் நிற்கும் என்று எழுதப்பட்டுள்ளது. பகிரங்க வருகையின் போது இயேசு இஸ்ரேல் தேசத்தின் எருசலேமில் உள்ள ஒலிவ மலையின் மீது இறங்கி பூமிக்கு வருவார். உடனே இயேசுவுக்கும் அந்திகிறிஸ்துவுக்கும் இடையில் அர்மகெதோன் என்ற மிகப்பெரிய யுத்தம் நடக்கும். அந்த யுத்தத்தில் இயேசு சாத்தானை பிடித்து பாதாளத்தில் ஆயிரம் வருஷம் கட்டி வைப்பார். பூமியில் இயேசுவின் ஆயிரம் வருஷ அரசாட்சி ஆரம்பிக்கும். எனவே அப்படிப்பட்ட கொடூர உபத்திரவ நாட்களில் நாம் அகப்பட்டு விடாதபடிக்கு ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமேன்.